மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் ஏற்படுத்திய தாக்கத்தால் கொடைக்கானலில் உள்ள குணா குகையை காண சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், குணா குகையை காண அனுமதி இருக்கிறதா? முழு விவரம்.
நிச்சயமாக, அதாவது கொடைக்கானல் ஒரு உலகளாவிய சுற்றுலாத்தலம். ஆண்டுதோறும் பல லட்ச சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு வருவது வழக்கம். தற்போது ஒரு மஞ்ச கேரளா மொழியில் மஞ்சுமல் பாய்ஸ் என்ற திரைப்படம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெளியானது. இந்த படமானது முழுக்க முழுக்க குணா குகையிலிருந்து தன்னுடைய நண்பரை காப்பாற்றக்கூடிய ஒரு கருவை வைத்து உருவான படம். இதன் காரணமாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை தொடர்ந்து தற்போது இந்த வார விடுமுறை கொண்டாடுவதற்காக பல்வேறு இடங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலில் குவிந்திருக்கிறார்கள். கொடைக்கானலில் குவிந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளும் கூட வனத்துறையில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களை தவிர்த்து விட்டு குணா குகைக்கு மட்டுமே பிரத்யேகமாக நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தற்போது குணா குகையில் குவிந்து வருகிறார்கள். குணா குகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் கூட இங்க இருக்கக்கூடிய பெயர் பலகை மற்றும் இங்க இருக்கக்கூடிய வேலி மற்றும் அங்கு பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்து இடங்களிலுமே தங்களுடைய புகைப்படங்களை பதிவு செய்து வருகிறார்கள். தொடர்ந்தும் இந்த குணா குகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் கூட்டமும் தற்போது அதிகரித்தே காணப்படுகிறது. மேலும் இந்த குணா குகைக்குள் செல்வதற்கு அனுமதி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில் குகைக்குள் இருக்கக்கூடிய காட்சிகளாவது எல்இடி திரையில் திரையிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது சுற்றுலா பயணிகள் சார்பாக வைக்கப்படுகிறது. மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தை தொடர்ந்து இந்த மோகமானது தற்போது வரை சற்றும் குறையாத ஒரு நிலைதான் தற்போது ஏற்பட்டு இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக். தற்போது சுற்றுலா பயணிகள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
திருப்பூர்லேருந்து வந்து நாங்கள் மஞ்சுமோல் படம் பார்த்தோம் நேற்று நைட்டு. நேற்று நைட்டு பார்த்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா குணா கேவ்ஸ் பார்க்கணும் ரொம்ப வந்து நம்ம கியூரியாசிட்டியில் வந்து நாங்கள் காலையிலே வந்து கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வர்ற இங்கே இங்கே க்ரௌடு வந்து நே நேற்று அந்த படம் வந்ததுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து கமலஹாசன் படம் குணா அந்த படம் வந்ததை விட இப்போ வந்து நிறையா க்ரௌடு வந்து இங்கே வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த குணா கேவோட ஸ்டில்ஸு ப்ளஸ் அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரண்ட்டில் வச்சாங்கன்னா வந்து இன்னும் வந்து நம்ம வர்ற நம் இந்த டூரிஸ்ட்டு வர்றவங்க கேரளா, கர்நாடகா அந்த மாதிரி நிறைய பேர் வர்றாங்க. அவங்களுக்கு வந்து வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணுறோம். அதை பார்த்துட்டு இன்னும் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து க்ரௌட் அதிகமாகிட்டு தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. குணா கேவ் வந்து ஃபென்டாஸ்டிக் சூப்பர். இதுக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த அந்த மூவி பார்த்துட்டு நீங்கள் வரோன்னா நீங்கள் உடனே டக்குன்னு கார் எடுத்துகிட்டு கிளம்பி வந்துடலாம். அந்த அளவுக்கு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. செம க்ரௌடாக இருக்குது. டிராஃபிக் அதிகமாக இருக்குது. பார்த்து வாங்க, சேஃபாக வாங்க.
நாங்கள் மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட் ஃப்ரம் பாண்டிக்காடு. நாங்கள் ஒரு ஸ்டூ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக, கம்ப்யூட்டர் எஜுகேஷன் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்க வந்துட்டுருக்காங்க. இங்கே மஞ்சுமல் பாய்ஸ் சினிமா பார்த்ததுக்கு அப்புறம் தான் இங்கே வந்துட்டுருக்கேன். அந்த சினிமாவோட சீன்ஸ் அந்த குணாக்கே இந்த உள்ளே இருக்கு, ஆனால் நாங்கள் எங்களால் பார்க்க முடியல. இந்த சீன்ஸை இங்கே போஸ்ட் பண்ணினா நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த வர ஆளுகளுக்கு எப்படின்னு தெரியாது. அந்த போஸ்ட்டை பார்த்து தான் நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம். நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் சேஃபாக அங்கே பார்க்கணுன்னா இங்கே போஸ்ட் பண்ணணும், அதான் நாங்கள் ஆசை.
என் பேர் முருகேஷ்குமார். நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் எல்லாமே தேவகி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் அண்ட் டாக்டர்ஸ் தான். மஞ்சுமல் பாய்ஸ் ரீசெண்டாக பார்த்தோம். படம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இப்போ ஃபஸ்ட்டு லவ் ஆந்தமாக இருந்தது, இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் ஆந்தமாக மாறிடுச்சு. அதனால் நாங்கள் எல்லாருமே வந்து பார்க்கலான்னு வந்து விசிட் பண்ணோம். பட் எங்களால் வெளியே மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா குணா கேவ் ஃபுல்லாகவே அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ அது பார்க்க முடியாதனால அதெல்லாம் பார்த்தோம். பட் இங்கே இப்போ க்ரௌட் நிறையா வந்திருக்காங்க. எல்லாமே மூவி பார்த்து தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூவி நல்லா சிறப்பாக இருக்குது, எல்லாரும் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து வரவங்க எல்லாருமே சேஃபாக தான் இருக்கணும். ப்ளஸ் குணா கேவ் வந்து ஃபுல்லாகவே ஹைடாக இருக்குது இப்போது. ஸோ அது பிக்சர்ஸ் எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஸோ அந்த பிக்சர்ஸ் வைக்கிற மாதிரி ஒரு எல்லா பக்கமும் போஸ்ட் எதுவும் வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட் இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக எல்லாமே பண்ணி இன்னும் கொஞ்சம் உள்ள வரைக்கும் போய் பார்க்குறதுக்கு ஏதாச்சும் மெசேஜ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.